பிரேமலதாவின் தம்பியும் விஜயகாந்தின் மச்சானுமாகிய எல்.கே. சுதீஷ் சென்னையில் பிரம்மாண்டமான வீடு கட்டி அதில் மனைவி மற்றும் 2 மகளுடன் சந்தோஷமான வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். இவர்தான் விஜயகாந்துக்கு எல்லாமே என்று சொல்லும் அளவிற்கு ஒவ்வொரு விஷயத்தையும் முன்னணியில் நின்று வழிநடத்தி வந்தார். ஆனால் ஒரு பக்கம் இவர் பேச்சை கேட்டுதான் பிரேமலதா விஜயகாந்தை திசை திருப்பி விட்டார் என்ற பேச்சுகளும் அடிபட்டது. பிரேமலதாவும் தன்னுடைய தம்பி நமக்காக உறுதுணையாக இருக்கிறார் என்றும் அவர் சொல்வதை அனைத்துமே கண்மூடித்தனமாக நம்பியும் விட்டார். ஆனால் விஜயகாந்த் என்கிற ஒரு விஷயத்தை தவிர பிரேமலதாவின் தம்பியிடம் பெருசாக சொல்லும்படியாக எந்த ஒரு விஷயமும் கிடையாது. ஆனால் போக போக பல சொத்துக்களை வாங்கி குவிக்கும் அளவிற்கு அதிபதியாகிவிட்டார். அத்துடன் திரைப்பட தயாரிப்பாளராகவும் அரசியல்வாதியாகவும் இளைஞரணி தலைவராகவும் முக்கிய பங்கு வகித்து வந்தார். அந்த வகையில் LKS Premier Petroleum Private Limited நிறுவனத்தின் பங்குகளையும் வைத்திருக்கிறார். மேலும் LKS Private Limited, LKS Warehouse, LKS வியாபார வர்த்தக சேவை, LKS Global Logistic, LKS Storage Private Limited மற்றும் கேப்டன் மீடியா, ஸ்ரீ ஆண்டாள் அழகர் கல்யாண மண்டபம் பிரைவேட் லிமிடெட் நிறுவனத்தில் பங்குகளையும் வைத்திருக்கிறார். அது மட்டும் இல்லாமல் விஜயகாந்துக்கு இருக்கும் அத்தனை சொத்துக்களுக்கும் இவர் ஒரு பார்ட்னராகவே இருந்து வருகிறார். இதனைத் தொடர்ந்து ரியல் எஸ்டேட்டிலும் முதலீடு செய்து பல கோடிகளில் லாபத்தை சம்பாதித்தும் வருகிறார். ஆனால் இவருக்கு என்று பூர்வீக சொத்து எதுவுமே இருந்ததில்லை. இது எல்லாமே விஜயகாந்த் மூலமாக தான் இவருக்கு கிடைக்கப்பட்ட சொத்துக்கள். இன்னும் சொல்லப்போனால் விஜயகாந்துக்கு கூட இவ்வளவு சொத்துக்கள் இருக்குமா என்பது தெரியாது. அந்த அளவிற்கு விஜயகாந்த் பேரின் மூலமாகவே பல மடங்கு சொத்துக்களை சம்பாதித்து தற்போது கோடீஸ்வரராக பகட்டு வாழ்க்கையை வாழ்ந்து வருகிறார். பொதுவாக ஒரு பழமொழி உண்டு, மலையேறப் போனாலும் மச்சானின் தயவு வேணும் என்று சொல்வார்கள். ஆனால் இப்படிப்பட்ட மச்சானால் தான் விஜயகாந்தின் சரித்திரமே உடைந்து போய்விட்டது என்று கூறுகிறார்கள் சிலர்.